ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கிறேன். Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, நம்ம எதுக்கு வந்து எதையுமே எல்லாத்தையுமே நீர் உரமாக கொடுக்குறோம், இல்லாட்டா கம்போஸ்ட்டாக கொடுக்குறோம், ஏன் நம்ம ஏன் டைரெக்டாக எது கொடுக்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற ஒரு பதிவு உங்களுக்கு இருக்குது. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லானது, ரொம்ப பேருக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கிற ஒரு இது. ஓகே, அந்த அதையும் நம்ம பார்க்கலாம். அதோட சேர்த்து ஒரு நீர் உரமும் நம்ம செடியில் கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. அப்படியே நம்ம சாமந்தி செடியை இப்போ கட்டிங் பண்ணி நம்ம வந்து இந்த டயத்தில் நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு நல்லா சூப்பராகவே வளரும். அதையும் பார்க்கலாம். ஓகேயா? இந்த மாதிரி பூத்த இடத்துல நம்ம ஒன்றும் கட்டிங் பண்ண வேண்டாம். சில துளிரில் வந்து பூ இல்லாமல் இருக்கும்ல, அதை வந்து நல்லா நுனியை வந்து ஒரு ரெண்டு இஞ்சி மூணு இஞ்சிக்கு நல்லா உடச்சி ரெண்டு இலையை கிள்ளி விட்டுட்டு வைங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த ஒரு கொத்து மூணு கொத்தாக இருக்கிறது வந்து இனிமேல் உங்களுக்கு என்ன செய்யும், ஆறு கொத்தாக போகும். அப்போ உங்களுக்கு பூக்கள் வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கவனிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி காஞ்சி போயிரும்ப்பா. இது வந்து வெளியில் இருக்கிறனால நான் மழை பெய்யறதுனால வர முடியல. இந்த மாதிரி கட்டிங் பண்ணி விடணும். அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, சில இடத்துல அந்த இடத்துல இருக்காது, ஃபுல்லாகவே காஞ்சி போயிடும். ஓகே, ஃபுல்லாக காஞ்சி போயிடும் நம்மளுக்கு. ஆனால் இந்த செடி என்ன செய்யும்னா, அந்த தூரில் வந்து ஒரு ரெண்டு மூணு அதோட சின்ன சின்ன தளிர்கள் இருக்கும். தளிர்கள் இருந்தாலும் நம்மளுக்கு பத்தாது. இதே நம்ம முட்டு இல்லாத இடத்தெல்லாம் நம்ம நல்லா நம்ம கொஞ்சம் வள கொஞ்சம் ஒரு ரெண்டு இஞ்சி மூணு இஞ்சிக்கு இருந்தால் அது அப்படியே செடியாக ஆக்கிடலாம். இதை பார்த்திங்கன்னா லேசாக காஞ்சி போயிருக்கு. ஆனால் பச்சையும் தான் இருக்குது. நான் நடுவுக்க வைக்கிறேன். இந்த மரத்தை அப்போ அந்த பூ வந்து வந்துருச்சுன்னா இந்த செடி என்ன அப்படியே காஞ்சி போயிடுது. அதை கவனிக்கலை அப்படின்னா அப்படியே காஞ்சி போயிடும். அது பூ இரு பாதி இருந்தும் இல்லாமல் இருக்கையிலே கட்டி பண்ணி விட்டால் அது நல்லா தழைஞ்சிருது. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு அந்த பூ முடிஞ்சு காஞ்சி போனதோட அந்த செடியே அப்படியே காஞ்சிருது. இதுதான் இதோட ஒரு பிரச்சனை. இப்போ இதில் வந்து பரவாயில்ல, அந்த குச்சியில் வந்து துளிர் இருக்கிறாங்க பாருங்களேன். அப்போ அந்த பூத்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே நம்ம கட்டி பண்ணி விட்டுறலாம். இப்போவே இதை கட்டி பண்ணி விட்டுறலாம். இல்லைன்னா அந்த ஓரமெல்லாம் பற்றியெல்லாம் காயுது. அந்த மா இந்த இந்த பிரச்சனை தான் இந்த செடிக்கு இருக்குது. அந்த நுனியில் முட்டெல்லாம் இல்லை இல்லை அந்த நுனியை அப்படியே கிள்ளி விடுங்க. ரெண்டு இலையை வந்து கிள்ளி விட்டுட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சிங்கன்னா அது ஒரு செடியாக போயிடும் உங்களுக்கு. அடுத்த அடுத்த சீசனுக்கு உங்களுக்கு நல்லாவே பூக்கும். சரியா? இதில் மண் நம்ம வந்து இதுக்கு மேலே மண் கலவையெல்லாம் அதுக்கு தேவையில்லை. கம்போஸ்ட் மட்டும் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம போடும்போது கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட் வச்சுருக்கோம்ல, அதை போட வேண்டியது தான், அவ்வளோதான். அப்புறம் நம்ம எப்பவும் போல் கொடுக்குற அந்த லைட்டான லேசான இதில் தண்ணி நீர் உரங்கள் எதையாவது கொடுத்துக்கிற வேண்டியது. நம்ம ஏற்கனவே வந்து இந்த நுனியை கிள்ளி வச்சோம்ல, ரெண்டு ஜாடியில் போட்டு வச்சோம், ரெண்டுமே சூப்பராக வந்துருச்சு. இதில் ஒரு நாலு இது வச்சேன். அதில் ஒன்றை எடுத்து இதில் வச்சேன் பாருங்க. வேர் வந்ததை எடுத்து அதை வச்சேன். எல்லாமே வேர் வந்து நல்லா ஆரோக்கியமாக நிற்கிறாங்க. ஆனால் இது வந்து நிமிர்ந்து நிற்காது, பூ வந்து கவுந்து தான் கிடப்பாங்க.
ஏன்னா இவங்க வந்து கொடி சாமந்தி, அதனால் அவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஓகேயா? அதே மாதிரி ரெண்டு இதில் போட்டு வச்சு ரெண்டுமே சூப்பராகவே வந்துருச்சு. இதில் நீங்கள் ஒரு குச்சி வச்சு இப்போவே குத்தி கட்டி வச்சுக்கலாம். இதில் வேரெலாம் அந்த அளவுக்கு போக மாட்டேங்குது, வேரெலாம் லேசாக தான் இருக்குது. சின்ன ஜாடியாக இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். இந்த மாதிரி ஜாடியை விட தொங்க விடுற ஜாடி இருக்குல்லப்பா, டேபிள் ரோஸ்லாம் வச்சு தொங்க விடுவோம்ல, அந்த மாதிரி ஜாடியாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸிப்பா. அந்த பூத்து கிடக்கல அது வாட்டுக்கு ஈஸியாக நல்லா தொங்குவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் இந்த பெரிய ஜாடியில் தான் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது குச்சிகள், பைப்பு, ஏதாவது குச்சி, ஏதாவது கம்பு ஏதாவது வச்சு ரெண்டு ரெண்டு குச்சியை வச்சு நல்லா கட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இது வந்து நம்ம காலையில் தான் வச்சோம், வாடி போயிருக்கு. தண்ணி ஊற்றினா சரியாக வந்துடுவாங்க, எந்திரிச்சிருவாங்க. இது இப்போ வளர்ப்பு முறை நம்மளுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிருச்சுப்பா. ஓகேயா? நான் எதுக்கு க காய்கறி கழிவுல நீர் உரமாக கொடுக்குறேன் அப்படின்னா, என் செடிக்கு இதுதான் ஆரோக்கியமாக இருக்குப்பா. அப்புறம் ரெண்டாவது எனக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது இந்த மாதிரி கம்போஸ்ட்டு செய்கிறது. கிச்சன் வேஸ்ட்டு, இலைகள் எல்லாத்தையும் நான் போட்டு கொஞ்சமாக மண்ணும் போட்டு புளிச்ச நீராரம், புளிச்ச கழனி தண்ணி, புளிச்ச தோசை மாவு வாரத்துக்கு ஒரு தடவை லேசாக அப்படி தொளிச்சு விட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு எனக்கு கம்போஸ்ட் ரெடி ஆயிரும். வாசம் வாசம் கெட்ட வாடை எதுவுமே வராது. நம்ம வந்து நான் முத முத செய்யும்போது ரெண்டு அடியில் தான்ப்பா செஞ்சேன். நீட்டாக ரெண்டு ஆழம் ரெண்டுக்கு செஞ்சேன். இப்போ நான் வந்து எட்டு அடியில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இது வந்து கிட்டத்தட்ட பத்து வாளி வரும். பத்து லிட்டர் வாளியில் பத்து வாளி கிட்டால கம்போஸ்ட் வரும். எனக்கு இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. இவ்வளோ ஈஸியான இதை விட்டுட்டு நான் எதுக்கு வந்து டைரெக்டாக போய் கண்டுகளுக்கு போய் கொடுத்து அந்த கண்டு எதுக்கு சாகணும் சொல்லுங்களேன். எல்லாருக்கும் எல்லாமே சரியாக வராது. இது வாக்கியா கம்போஸ்ட் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாளியில் செய்கிறத விட நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிண்ட வேண்டியதில், கிளற வேண்டியதில், கெட்ட வாடை வராது, புழு வராது, எதுவுமே வராதுப்பா. ஐடியா எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, நம்ம கிராமத்தில் வந்து நம்ம தோட்டங்கள்லாம் வச்சுருந்தோம்ல, அப்போ வந்து எங்கள் தாத்தா என்ன செய்வாங்க, ஒரு மரத்துக்கு ஒரு அஞ்சு அடி பத்து அடி தள்ளி குழி நோண்ட சொல்லி அதில் வந்து இலைகள் எல்லாத்தையும் வச்சு வேறு உரங்களை போட்டு மூடுவாங்க. அதே மாதிரி சரி நம்மளுக்கு வாக்கியா வந்து ஒரு ரெண்டு அடியில் செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சு பார்த்தேன். எனக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதுலேருந்து இப்போ நான் வந்து இதையே நான் செஞ்சுக்கிறேன். இந்த வசதி உங்களுக்கு இருந்தால் நீங்களும் இந்த வாக்கியா கம்போஸ்ட்டாக செஞ்சுக்கிறங்க. ரொம்ப ஈஸி. கிச்சன் வேஸ்ட் இருக்குது அப்படி அப்படியே கொட்டி விட்ருங்க, இலைகள் இருக்குது அப்படி அப்படியே கொட்டி விடுங்க, லேசாக மண்ணை போடுங்க, லேசாக புளிச்ச நீராரம் எதையாவது ஊற்றுங்க, உங்களுக்கு கம்போஸ்ட் ரெடி ஆயிரும். கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ள ரெடி ஆயிரும்ப்பா. இவ்வளோ ஈஸியாக இருக்குது. எதுக்கு இதை போட்டுக்கிட்டு செடிகளில் வந்து டைரெக்டாக போட்டுக்கிட்டு அந்த செடி செத்து போக தேவையா? நம்ம செடிகள்லாம் சின்ன சின்ன செடியாக இருக்குது. மரங்களாக இருந்தால் நம்ம டைரெக்டாக கொடுக்கலாம் அந்த கிச்சன் வேஸ்ட்டெல்லாம். அதே மாதிரி குட்டி செடிகளாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சு கொடுக்குறதாப்பா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஆபத்து இல்லைன்னா இந்த மாதிரி ஊற வச்சு கொடுத்துடணும், அதான் நல்லது. ஓகே, வந்து வெறும் வெங்காயத்தோலுப்பா. வெங்காயம் ஒரு மூட்டை வாங்கி அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தோல் இருந்துச்சு, அதை தான் நான் ஊற வச்சு நீராக கொடுக்குறேன் நம்ம செடிகளுக்கு. ஓகேயா? இது நல்ல ஒரு ஆரோக்கியம். இப்போ தான் மழையெல்லாம் ஓஞ்சிருக்கு. சரி நம்மளுக்கு துளி செடிக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்து அப்புறம் கழனி தண்ணி கொஞ்சம் எரிஞ்சு கஞ்சி தண்ணி அதே மிக்ஸ் பண்ணி ஒரு மடங்குக்கு மூணு மடங்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். நாலு மடங்கு தண்ணியோட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. காய்கறி கழிவு நீர் உரமாக கொடுத்தாலும் நீங்கள் ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. திக்காக கொடுத்தீங்கன்னா அந்த செடி மேலே அப்படியே ஒரு ஆடை மாதிரி படரும். அது வந்து நம்ம செடிக்கே நல்லதில்லை. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. டைம் இரு இருக்கிறவங்க என்ன செய்யுங்க, இந்த காய்கறி கழிவை வந்து கம்போஸ்ட் போட டைம் இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வந்து லேசாக காய வச்சு ஒரு மூணு நாளைக்கு காய வச்சு அதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். காஞ்சி போனால் தான் நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் பொடி செடி, சின்ன சின்ன செடிகளுக்கு நம்ம இப்படி நீர் உரம் கொடுத்துட்டா தப்பா நல்லது. இல்லைன்னா நம்ம செடிக்கு வந்து ஆபத்து. அதை பார்த்துக்கிறோங்க. ஓகேயா? இப்போ வெங்காயத்தோலாக இருந்தால் நீங்கள் தூள் பண்ணி கூட கொடுக்கலாம். முட்டை ஓடு, வாழைப்பழத்தோலாம் எப்படி தூள் பண்ணி கொடுக்குறோம் அப்படி கூட நீங்கள் கொடுக்கலாம். அதெல்லாம் நல்லா காஞ்சி போயிருக்கு. அதனால் நல்லா ஒரு ஒரு கப்பு நான் வந்து இந்த வெங்காயத்தோல் தண்ணி கொடுக்குறேன்ப்பா. நம்ம செடிக்கு, ரோஜாப்பு செடி, மல்லிகைப்பூ செடி எல்லாத்துக்குமே நான் வந்து கொடுக்குறேன். இந்த மாதிரி கொடுத்துக்குறேங்க. நம்ம செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா துளிர் வரும். இது வந்து பூச்சி பூச்சியும் வராது நம்ம செடிக்கு இந்த வெங்காயத்தோல்னால. நான் பொதுவாக கிச்சன் வேஸ்ட்டு இது எல்லாமே வந்து நான் வந்து டைரெக்டாக கொடுக்குறதா இருந்தால் நான் என்ன செய்வேன்டா, பெரிய மரங்களுக்கு ஒரு ரெண்டு அடி மூணு அடி தள்ளி கொஞ்சம் குழி நோண்டி அதில் வந்து காய்கறி கழிவு வந்து போட்டு மண் வச்சு மூடுவேன். மீன் தலை அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் நான் மூடுவேன். அது வெளி தோட்டத்துக்கு பெரிய மரங்களுக்கு செய்வேன். இந்த மாதிரி சின்ன செடிகளுக்கு நான் நீர் உரமாக கொடுப்பேன், இல்லைன்னா கம்போஸ்ட்டு தான்ப்பா கொடுப்பேன். நம்ம ஒரு செடியை கட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், நம்ம வந்து வெங்காயத்தோலை ஊற வச்சு அந்த தண்ணியை கொடுப்போம். டைம் இல்லாதவங்க எப்சம் சால்ட்டை கொஞ்சமாக ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா கலக்கி ஊற்றிட வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. நான்லாம் இந்த மாதிரி உரங்கள்லாம் வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக தாப்பா, நான் அஞ்சாறு வருஷமாக தாப்பா இதெல்லாம் செய்கிறேன். அதுக்கு முதல்லையும் நான் வந்து உரக்கடையில் உரம் வாங்கி தான் போட்டேன். வேலைக்கு போகிறவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. சொல்கிறேன், கடையிலேயே இப்போ வந்து ஆர்கானிக் உரங்கள்லாம் விற்கிறாங்க, கம்போஸ்ட்லாம் விற்கிறாங்க. நீங்கள் வாங்கி கூட போட்டுக்கலாம். இப்படி தான் செய்யணுன்ட்டு இல்லை, நீங்கள் கடையில் வாங்கி கூட போடலாம்ப்பா நேச்சுரல் உரம் வேணும்டா. எங்கள் அக்கா வீடு வீடெலாம் கொஞ்சம் மலையடி வாரம், அவங்களுக்கு நல்லா வந்து காலையில் நல்லா ஜில்லுன்னு காற்று வரும், மலையடி வாரமாக இருக்கும். அவங்க செடியெலாம் நேச்சுரலாகவே ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களாம் காய்கறி கழுவை காய வைக்க மாட்டாங்க, ஊற வச்சும் கொடுக்க மாட்டாங்கப்பா, அப்படியே தான் போடுவாங்க. அவங்க செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நம்ம செடிக்கு, என் செடிக்கு அப்படி கொடுத்தா என் செடி செத்து போயிடும். அதுக்கு தான் நான் வந்து இப்படி கொடுக்குறேன். அதான் ஒரு ஒரு இடத்தோட சூழ்நிலையை பொறுத்து நம்ம செடிகள் வளரும். ஓகேயா? எந்த இடத்துல இருக்கிறோம் பொறுத்து நம்ம செடிகள் வளருது பாருங்கள். இந்தியாவில் வந்து புண்ணாக்குகள் அப்புறம் மண்புழுலாம் கிடைக்கிது. வெளிநாட்டில் அதெல்லாம் கிடைக்குமா? சான்ஸே கிடையாது, கிடைக்காது. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி தான் நம்ம வந்து நீர் உரங்களாக இப்படி ஊற வச்சு, கஞ்சி தண்ணியை ஊற வச்சு, கழனி தண்ணியை ஊற வச்சு, புளிச்ச தோசை மாவை ஊற வச்சு, கிரைண்டர் தண்ணியை ஊற வச்சு, கடலையை வந்து அரைச்சி அதை தூள் போட்டு, கடுகு கடுகு புண்ணாக்கு பதிலாக கடுகை தூள் பண்ணி போட்டு நாங்கள் இப்படி செஞ்சுக்கிறோம். இவ்வளோ தான் எங்கள் நாட்டுக்கு தக்கன நாங்கள் மாறிக்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி நீங்களும் உங்கள் உங்கள் இடத்துக்கு தக்கன, உங்கள் ஊருக்கு தக்கன நீங்களும் உரங்களை கொடுத்துக்குறோங்க. டைம் இல்லாத ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடையில் போய் உரக்கடையில் போய் கெமிக்கல் இல்லாத உரங்களை பார்த்து வாங்கிக்கிறேங்கப்பா. ஓகே, அதுவும் தப்பே கிடையாது. டைம் இல்லாதவங்க அதை செய்யலாம். ஏன் கெமிக்கல் உரம் போட்டாலும் நம்மளுக்கு செடிகள் நல்லா தான் வரும். ஏன் நல்லா வராதா? ஏற்கனவே நான்லாம் அப்படி தான் போட்டு தான் என்னோடய செடிகள் ஃபுல்லாக நல்லா தான் பூத்து தான் நின்றுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி காய்கறி கழிவுகளை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மண்ணுக்கு நல்லா அந்த மினரல் வருது. காசு இல்லாத உரம் தானே தூக்கி குப்பையில் போடுறத நம்ம வந்து உரங்களை ஆயிக்கிறோம். இது நம்மளுக்கு வந்து ஒரு மணி சேவிங் டிப்பு. ஓகே, அவ்வளோதான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ அஞ்சு வருஷம் ஆறு வருஷ காலமாக நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். ஓகேயா? எனக்கு இந்த மாதிரி உரங்கள் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஆறு வருஷம் முன்னாடி தப்பாக தெரியும். நிறைய யூடியூப் சர்ச் பண்ணி பார்த்துட்டு சரி, கிச்சன் வேஸ்ட்டு வேஸ்ட்டாக தானே போகுது, இதை நம்ம உரங்களை ஆக்கி கொடுக்கலாமே அப்படின்ட்டு தான் பல மாதிரி ட்ரை பண்ணி எது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒர்க் அவுட் ஆகிறத தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
எப்படி சிறு செடியில் பழக்கிறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் அதுக்கு ஓகேயாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. டைம் இல்லாத உரக்கடையில் போய் ஆர்கானிக் உரங்கள் உங்கள் செடிக்கு ஓகேன்னா அதை வாங்கி போடுங்க. கெமிக்கல் உரம் ஓகேன்னா அதை வாங்கி போடுங்க. கம்போஸ்ட் கூட விற்கிறாங்கப்பா. ஓகேயா? இந்த பதிவு ரொம்ப பேருடைய குழப்பத்தை தீர்த்து வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.